1000 கிலோமீட்டர் பயண பாதையை மெட்ரோ ரயில் மூலம் உருவாக்கி இருக்கிறோம். உலகின் மூன்றாவது பெரிய நாடு என்று இந்த அரசு பெருமையோடு சொல்லுகிறது. நான் கேட்கிறேன், இந்த 1000 கிலோமீட்டரில் தமிழ்நாட்டில் இயங்குகிற மெட்ரோவினுடைய அளவு எவ்வளவு தெரியுமா? வெறும் 54 கிலோமீட்டர் மட்டும்தான். உத்தரப்பிரதேசத்தில் 5 நகரத்தில் மெட்ரோ இருக்கிறது. மகாராஷ்டிராவில் 4 நகரத்தில் மெட்ரோ இயங்குகிறது. குஜராத்தில் 2 நகரத்தில் மெட்ரோ இயங்குகிறது. மத்திய பிரதேசத்தில் 2 நகரத்தில் மெட்ரோ இயங்குகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு நகரத்தில் மட்டும்தான் 54 கிலோமீட்டர் மட்டும்தான் மெட்ரோ இயங்குகிறது. மதுரையினுடைய மெட்ரோ எங்கே, கோவையினுடைய மெட்ரோ எங்கே என்று மாநில அரசு மீண்டும் மீண்டும் கேள்வி எழுப்புகிறது. நாங்கள் இந்த அவையிலே கேள்வி எழுப்புகிறோம். மத்திய அரசு இப்பொழுது வரை பதில் சொல்ல மறுக்கிறது, ஒதுக்கீடு செய்ய மறுக்கிறது. அதே நேரத்தில் இந்த அவையில் பெருமையோடு நாங்கள் அனைவரும் சொல்லிக் கொள்வோம், உங்களது டங்ஸ்டன் சுரங்க சதி திட்டத்தை முறியடித்த பெருமையோடு தமிழ்நாட்டு எம்பி.